Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Pradeep Ranganathan நடிப்பில் Aswath Marimuthu இயக்கத்தில் வெளியான அந்த Dragon திரைப்படம், அந்த படம் இன்றைக்கு நூறு கோடி அப்படிங்கிற வசூல் இலக்கை தொற்றிருக்கு. அதாவது பத்து நாள் படம் வெளியாகி பத்தாவது நாளில் நூறு கோடி அப்படிங்கிற ஒரு இலக்கை இந்த படம் எட்டியிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுது. அது காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழல் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சூழல்ல ஒரு படம், அதுவும் சிறு சிறுநில ஒரு நடுத்தர பட்ஜெட்டில் எடுத்த படம் இது. அந்த படம் நூறு கோடி தாண்டுவதுங்கிறது என்ன, முன்னணி நடிகர், முன்னணி இயக்குனர், முன்னணி கலைஞர்கள் யாரும் இல்லாமல் ஒரு படத்தை உருவாக்குறாங்க. ஏன்னா Pradeep Ranganathan இது ரெண்டாவது படம், இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துக்கு இது ரெண்டாவது படம். ஆனாலும் மக்கள் வந்து ஒரு நல்ல படம் கிடைச்சா அல்லது சுவாரஸ்யமா பார்க்குற மாதிரி ஒரு படம் இருந்தா அதை ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த Dragon திரைப்படம் ஒரு எடுத்துக்காட்டு. நான் Dragon விமர்சனத்துல இந்த படத்தை வந்து ஏன்னா இந்த படம் ஒரு ஒரிஜினலாக முதல் பாதி வந்து நமக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த அளவுக்கு வந்து கடுப்பேற்றுற மாதிரி தான் பிரதீப் ரங்கநாதனுடைய உடல் மொழி இருக்கு, அவருடைய நடிப்பு அப்படித்தான் இருக்கும். ஆனால் அதுக்கு காரணம் என்னன்னா, இரண்டாவது பாதியை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு தான் இந்த முதல் பாதி அப்படி வச்சிருக்கார் அப்படின்றத நான் குறிப்பிட்டிருந்தேன். அதைத்தான் இந்த படம் பார்த்த பலரும் பத்தாவது நாள் விமர்சனமா கூட இதை சொல்றாங்க. முதல் பாதி பார்க்கும்போது ரொம்ப கடுப்பா இருந்து எப்படிடா இந்த படத்தை நீ பாதி இதுக்கு மேல உட்காந்து பார்க்கறதுன்னு இருந்தது. ஆனா இப்போ அந்த படம் முடிச்சுட்டு வரும்போது வந்து நிறைவா இருக்கு, அது கரெக்டாக கன்வின்சிங்காக இருக்கு அப்படின்னு பலரும் சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமா இது வந்து அமைஞ்சிருக்கு. இந்த படம் உலகெங்கும் பத்து நாள் கழிச்சும் கூட ஓரளவுக்கு வந்து அந்த ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வரை வந்து ஆடியன்ஸோட இந்த படத்தை வந்து பார்க்குறாங்கன்றதே வந்து மிகப்பெரிய விஷயம்தான். இது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கரெக்டாக வந்து அந்த முதல் வார முடிவில் கிட்டத்தட்ட ஐம்பது கோடியை இந்த படம் குவிச்சிருந்தது. ஐம்பத்தி ரெண்டு கோடி என்னமோ அந்த படம் வசூலிச்சிருந்தது முதல் வார இறுதியிலேயே. அதுக்கடுத்த ஒரு வாரம், முதல் மூன்று நாட்கள் இந்த வசூல், அதற்கடுத்த ஏழு நாட்களில் இன்னொரு ஐம்பது கோடி இந்த படம் குவிச்சிருக்கு அப்படின்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஆண்டில் முதல் வெற்றி படம் அப்படின்னா அது வந்து Vidaamuyarchi. அதற்கடுத்த ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டேட்டஸ் வந்து இந்த படத்துக்கு தான் கிடைச்சிருக்கு, டிராகனுக்கு கிடைச்சிருக்கு. இதன் மூலம் வந்து Aswath Marimuthu டைரக்டரு, அதே போல Pradeep Ranganathan, இந்த ரெண்டு பேருமே மீண்டும் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. இந்த இருவரும் இதே ஏஜிஎஸ் நிறுவனத்துக்காக இன்னொரு படத்தை உருவாக்க போறதா ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த பிரதீப் ரங்கநாதனுக்கான மார்க்கெட் பார்த்தீங்கன்னா யாரும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு போயிருக்கு. அவர் இயக்குனராக முதல் படம் கோமாளி, அடுத்த படம் லவ் டுடே, அதுக்கு அடுத்த படம் தான் இந்த படம். அடுத்த படம் அவர் வந்து இயக்க போறாரா நடிக்கிறாரான்னா அவர் ஒரு படத்துல இயக் இயக்குறார் ஒரு படம்.
ஆனால் நடிக்கிறதுக்கு தான் இப்போ அவருக்கு அதிகமான வாய்ப்புகள் குவியுது. சம்பளம் வந்து அவர் நினைச்சு பார்க்க முடியாத மாதிரி, அவர் மட்டும் இல்லை, நீங்க யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய சம்பளம் வந்து அவருக்கு தர எல்லாரும் தயாரா இருக்காங்க. ஏன்னா ரெண்டாவது படமே வந்து அடுத்தடுத்து இரண்டு நூறு கோடி படங்கள். இப்போ இன்னொரு படம் வந்து அதுவும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா அவர் சிவகார்த்திகேயன் ரேஞ்சுக்கு வந்து நிற்பார் இப்போ. ஏன்னா தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் யாரை பார்த்து காப்பி அடிக்கிறான் அல்லது எப்படி அவன் அவனுடைய ஸ்டைல் எப்படி இருக்கு, இதை பற்றியெல்லாம் வந்து பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. அது முதல் படம் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் தான். ரெண்டாவது படமும் வந்து அதுவும் பெரிய சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா மற்ற எல்லாம் மறந்துடும். இந்த சக்ஸஸ் மட்டும் தான் பேசப்படும். Pradeep Ranganathan வந்து தனுஷை அப்படியே முழுசாக காப்பி அடிக்கிற மாதிரி தான் அவர் நடிக்கிறாருன்றது அவர் மேலே குற்றச்சாட்டு. அது எதனால், அது இயற்கையாகவே அப்படி வருதா இல்லை அந்த ஸ்டைலை இவர் வந்து கடன் வாங்கிட்டாரா அப்படின்னு பார்த்தா பிரதீப் ரங்கநாதனுக்கு அந்த பாடி லாங்குவேஜ் இயற்கையாகவே இருக்கு, அது ஓகே. பட் ஏற்கனவே ஒரு பெரிய நடிகர் தனுஷ் அவர் இருக்கும்போது இந்த பாடி லாங்குவேஜில் இவர் நடிக்கிறது சரியா அப்படின்ற ஒரு விவாதம் இருந்தது. நான் அந்த விமர்சனத்தை கூட அதை நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ சக்சஸ் வந்துருச்சு இல்லையா, இந்த வெற்றி மட்டும்தான் பேசும், வேற எந்த குற்றச்சாட்டும் வந்து அந்த இடத்துல அடிபட்டு போயிடும். அப்படி பார்த்தா பிரதீப் ரங்கநாதனுக்கு இப்போ மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து ரெடியா இருக்கு. மிகப்பெரிய சம்பளத்தோட வந்து அவரை அணுகிறதுக்கு தயாரா இருக்காங்க தயாரிப்பாளர்களும் மற்றவர்களும். கதை கேட்க கூட வந்து நேரம் இல்லைன்ற அளவுக்கு பிரதீப் ரங்கநாதனுக்கு வாய்ப்புகள் குவியுது. அதற்கு காரணம் இந்த Dragon படத்தினுடைய ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். இது இந்த இடத்துல எதையும் கம்பேரிசனுக்காக நம்ம இங்க கொண்டு வரல. இந்த Dragon படம், லவ் டுடே படம், இது ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு படத்துலையுமே வந்து அவர் இந்த இந்த சம் இந்த ஜென்ரேஷன், அதாவது அந்த டூ கே கிட்ஸுக்கு அப்புறம் வந்தாங்க பாருங்க, இந்த பசங்களை டார்கெட் பண்ணி தான் இந்த ரெண்டு படத்தையுமே அவர் பண்ணியிருப்பார். இந்த இரண்டு படங்களினுடைய கதைக்களம், அதே போல அந்த காட்சி அமைப்பு, இது எல்லாமே வந்து இப்போ இருக்கிற பசங்க எளிதில் தங்களை கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி வந்து அவங்க கதைக்களம் அமைச்சிருப்பாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, பசங்க கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் போகிறாங்களன்னா ஃபேமிலி ஆடியன்ஸு கொஞ்சம்தான். ஆனால் இந்த மாணவர்கள், அதே போல படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகாம இருக்கிற அந்த ஸ்டேஜில் இருக்காங்களா அந்த பசங்க, அல்லது நிறைய கல்லூரிகளில் படிக்கும்போது இந்த அரியர்ஸ் இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க, இவங்க அவ்வளோ பேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வடிகால இந்த படம் மாறி இருக்கு. நீங்க முதல் வாரத்துல சனி ஞாயிறுல எப்படி கூட்டம் இருந்ததோ அதற்கு இணையாக இரண்டாவது வார இறுதியில சனி ஞாயிறுல இந்த படத்துக்கு கூட்டத்தை பார்க்க முடிஞ்சது. அதே போல புக்கிங்கை வந்து அட்வான்ஸ் புக்கிங்கே வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இப்போ தியேட்டர்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஆரம்பம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் அவங்க ஃபீல் பண்றாங்க. காரணம், இன்னும் ஒரு பத்து இருபது நாட்கள் கழிச்சு பார்த்தா அடுத்த ஃபீவர் ஆரம்பிச்சிடும், குட் பேட் அக்லியோட ஃபீவர். அதே தேதியில இட்லி கடை படம் வருது. இந்த ரெண்டு படங்களுக்குமே வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. குட் பேட் அக்லிக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு வேற ரேஞ்சு, இட்லி கடைக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு வேற ரேஞ்சு. ஸோ இந்த இரண்டு படங்களும் வரும்போது திரையரங்குகள் இன்னும் ஒரு திருவிழா கோலத்தோட அடுத்த ஒரு மாசத்துக்கு வந்து நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் மே ஒன்னாம் தேதி வந்துடுது. மே ஒன்னாம் தேதியும் பெரிய படங்கள் லைன்ல இருக்கு. குறிப்பா சூர்யாவோட ரெட்ரோ படம், அவருடைய கம்பேக் படம்னு சொல்ற அந்த ரெட்ரோ படம் இருக்கு. அதற்கு அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய படங்கள் நிறைய வரிசையில் இருக்கு. வே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய கூலி, அதுக்கப்புறமா கூலி வந்துடுது. ஸோ இப்போ திரையரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரெண்ட் வந்திருக்கு. அதற்கு காரணம் அஜித்தோட Vidaamuyarchi, இந்த Dragon, அடுத்து வரப்போகிற படங்கள், இது இந்த வருடம் முழுக்க இது தொடரணும் அப்படிங்கிறதா நம்ம ஆசை. இந்த Dragon வெற்றி வந்து Pradeep Ranganathan உக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கோ அதை விட ஒரு மடங்கு அதிக மகிழ்ச்சி இன்னொருத்தர் கொடுத்துருக்கு. அது யாருன்னா நயன்தாரா மற்றும் நயன்தாராவோட வீட்டுக்காரர் விக்னேஷ் சிவன். ஏன் எதனால் அப்படின்னா, விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் Pradeep Ranganathan ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கார், உங்களுக்கு தெரியும். அந்த படத்தை தயாரிக்கிறது யாருன்னா லியோ படத்தில் தயாரிப்பாளரை வேலை பார்த்துற அந்த லலித் தான் வந்து அந்த படத்தை தயாரிக்கிறார். ஸோ அந்த படம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படாமல் இருந்தது. ஏன்னா எல்ஐசின்னு அதுக்கு தலைப்பு வச்சாங்க. அது கம்பெனி எல்ஐசிக்காரன் வந்து எதிர்ப்பு தெரிவித்த உடனே எல்ஐகே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. இப்போது இந்த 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 படம் வந்து அதனால ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு, பெருசாக வந்து பேசப்படல. இப்போ Pradeep Ranganathan ஓட அடுத்த ரிலீஸ் இந்த படம் தான். அதனால இப்போ இப்போ அவருக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த மார்க்கெட்டில் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த முக்கியத்துவம் இருக்கு, அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது உண்மையிலே வந்து ஒரு ஓப்பனிங்கும் நல்லா இருக்கும், டாக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் விக்னேஷ் சிவனுக்கு வந்து இந்த வெற்றி வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.